நான் வந்து வில்லேஜ் ஹெல்த் வசியில் சூப்பராக ஓடிருக்காங்க அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் சார் வாங்க முதற்கன் வணக்கம் உங்களால் வந்தவர் உங்களின் ஒருவன் மேலமாக நெல்லியான் நண்பர்களோ கிடாக்கரியை வச்சு நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியாவில கல்யாணம் வீட்டு நிகழ்ச்சியில எப்படி மட்டன் குழம்பு இருக்குமோ அதே மாதிரி வந்து மட்டன் குழம்பு வந்து நம்ம தயார் பண்ண போறோம் காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி தயார் பண்றதை பாக்குறதுக்கு முன்னால்தான் சேனல புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் லைக் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களுக்கு ஷேர் போடக்கூடிய வில்லேஜ் சேனல் உங்களுக்கு வந்து சேரும் வாங்க இப்ப பத்து கிலோ கிடாக்கரியை வச்சு மட்டன் குழம்பு தயார் பண்ணிப் விடுமா யாருக்குடி செட்டிநாடு ஸ்டைல்ல பாருங்க அப்போ நல்ல தேங்காய் வந்து கடுமை உடைச்சிட்டு இருக்காப்ல மட்டன் குழம்பு தயார் பண்ணுறதுக்கு நம்ம மசாலா ஒன்று ரெடி பண்ணணும் அதுக்காக கால் இட்டு ஒரு நல்லா காஞ்சிருச்சு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயமும் அதோட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கு வதக்கு நல்லா வதக்கணும் இப்போ சேர்த்த வெங்காயத்தை நல்லா பொண்ணாரமாக நல்லா வதைக்கிப்பா எண்ணெயில் பருப்பு கால் கிலோ வேர்க்கடலை கால் கிலோ பொட்டு கடலை கால் கிலோ சோம்பு நூறு பட்டை வகைகள் பத்து கிராம் ஏலக்காய் பத்து கிராம்பு பத்தை சேர்த்து அப்படியே எண்ணெயில் வதக்கு வதத்துல வதக்கலாம் அப்படியே மற்றவங்குலவங்க நல்லா கெட்டியாகவும் போல் மனத்துக்காகவும் ருசிக்காகவும் அஞ்சு தேங்காயை நல்லா உட்டாச்சு சின்ன சின்ன நறுக்கி இப்போ எண்ணெயில் சேர்த்து வதக்க வதக்கணும் வதக்கின இப்போ சேர்த்த தேங்காயை நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம் கால் கிலோ தக்காளிப்பெல்லாம் பத்து பச்சை மிளகா கால் கைப்பிடி அளவு கொத்தமல்லி கிளைய நல்லா தண்ணியில் அலசி நறுக்கி இப்போ வதக்கின தேங்காயோட சேர்த்து அப்படியே இதையும் கிண்டு கிண்டு நல்லா கெட்டுறப்போ நண்பர்களே நம்ம சேர்த்த மசாலாவை நல்ல எண்ணெயில் நல்லா வதக்கிட்டா இனிமேல் நம்ம ஆற வச்சு கிரைண்டரில் வந்து நல்லா மை போல நல்லா அரைச்சிக்கிற இப்போ மட்டன் குழம்புக்கு நமக்கு தேவையான தேங்காய் மசாலாவை நல்லா கிரைண்டரில் நல்லா பாருங்கள் மை போல நல்லா அரைச்சிக்கிட்டேன் இதே மாதிரி அரைச்சிக்கணும் வச்சிக்கல கிடாக்கரியை எண்ணெயில் நம்ம வதக்கி நம்ம சேர்த்தா தான் கிடாக்கரி மட்டன் குழம்பு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் அதுக்காக பாத்திரம் வச்சுக்கிறேன் எண்ணெயில் மட்டனை வதக்கி செஞ்சாத்தான் அந்த காரைக்குடி செட்டி நாட்டு மட்டன் குழம்பு அப்படி இருக்கும் பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு கால் லிட்டர் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு கிலோ சின்னவங்க ஏற்றையும் கிலோ பெரியவங்க ஏற்றையும் சேர்த்து அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்க நல்லா வதக்கிறேன் இப்போ கால் கிலோ தக்காளி பழத்தை நறுக்கி பத்து பச்சை மிளகே கீரி அப்படியே சின்ன வெங்காயத்தில் சேர்த்து அப்படியே கிண்டுக்கிட்டு நல்லா கிண்டுறாய்ப்பேன் அதோட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையையும் அதே போல் இஞ்சி புட்டு விழுதுகள் அரைச்சது மூணு கரண்டி சேர்த்து அப்படியே பச்சை வாடை போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்கு நல்லா வதக்குற இப்போ பச்சை வாடை போகிற அளவுக்கு இஞ்சி புட்டு விழுதுகளை எண்ணெய் நல்லா வதக்கிக்கிட்டோம் பத்து கிலோ கிடாக்கரியை நல்ல பச்சை தண்ணி நல்லா அலசி இப்போ சேர்த்துக்குவோம் எண்ணெயில் சேர்த்த கிடாக்கறி அப்படியே எண்ணெயில் சுருளை சுருளை அப்படியே கீன் அப்படியே நல்லா வதக்கிறோம் அப்படியே மஞ்சள் தூள் இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துடுறோம் சேர்த்த மஞ்சள் தூள் அப்படியே கிடாக்கரியில் அப்படியே விரட்டு விரட்டு நல்லா பரட்டி விட்டு அப்படியே கிடாக்கறி அப்படியே எண்ணெயில் நல்லா வேகட்டும் இப்போ நல்லா மூடி விட்டுப்போம் இப்போ எண்ணெயில வதக்கின கிடாக்கறி நல்லா மூடி போட்டு எண்ணெயிலே நல்லா வேக வச்சுட்டான் தேவையான அளவு பச்சை தண்ணி ஒரு பத்து லிட்டரு சேர்த்துக்குவோம் சேர்த்த பச்சை தண்ணியை நல்லா அப்படியே கிடாக்கறி இல்லை அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டி வர்றப்ப நம்ம தான் இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்தாலும் நல்லா கிடாக்கறி நல்லா வேக வைக்கிறதுக்கு தேங்காய் சேர்த்தா தான் கிடாக்கறி அப்படி பஞ்சு போல இருக்கு அதுக்காக மூணு கொட்டாச்சி இப்போ வந்து சேர்த்துக்கிறேன் நம்ம பச்சை தண்ணியில சேர்த்தா கிடாக்கரி நல்லா ஐம்பது சதவீதம் நல்லா வெந்துருச்சு நேரத்துல கல்லூப்பு சேர்த்தாதான் இந்த கிடாக்கரியில வந்து கல்லூப்பு வந்து சார கல்லூப்பு சேர்த்துக்கிறேன் கிடாக்கரி நல்லா எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லா வெந்துருச்சு மசாலா எல்லாம் சேர்த்து ஒரு தாலிப்பொண்ணு இருக்கு அதுக்காக வந்து இப்ப தாளிச்சிருவோம் மசாலா எல்லாம் சேர்த்து பண்ணாதான் அந்த கிடாக்கரி குழம்பு அப்படி இருக்கும் பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு கால் லிட்டர் என்ன சேர்த்து நல்லா காஞ்சிருச்சு சோம்பு ரெண்டு தேக்கரண்டி ரண்டி பட்ட பத்து கிராம் மிளகு ஒரு தேக்கரண்டி ஏலக்காய் பத்து கிராம்பு பத்து சேர்த்து சோம்பு பட்ட வயல் அதோட கால் சின்னவங்க கால் பிள்ள பெரியவங்க அதோட சேர்த்து எண்ணெயில வெங்காயத்தை வதக்கு வதக்கு வதக்கி கீர்ண பச்சை மிளகா பத்து சேர்த்து அதோட இஞ்சி பூண்டு விழுதுகளை மூணு கரண்டி சேர்த்து அப்படியே எண்ணெயில பச்சை வாட போற அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதுகளை வதக்கி எண்ணெயில இஞ்சி பூண்டு விழுதுகளை அதாவது வதக்கையில வாசம் கட்டுமையா இருக்கு எண்ணெயில சேர்த்த வெங்காயம் இஞ்சி பூட்டு விழுந்து நல்ல எண்ணெயில நல்ல பச்சை வாட போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டான் மஞ்சள் தூள் ஒரு கரண்டிங்க இவ்வளவு காரத்துக்கு கால் கிலோ மிளகாய் தூள் இறகம் மல்லி சோம்பு எல்லாம் கலந்து அரைச்ச தூள் கால் கிலோ இப்ப நம்ம சேர்த்துக்கிறோம் அதோட கரம் மசாலாவும் நூறு கிராம் சேர்த்துக்குவோம் எண்ணெயில் சேர்த்த மசாலா அனைத்தையும் நல்லா பச்சை வடை அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கி வெட்டிய கிலோ தக்காளி பழத்தை அப்படியே மசாலாவில் சேர்த்து ரெண்டு விட்டு மசாலா நல்லா பச்சை வாட அளவுக்கு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம் வேக வச்ச சாரை எடுத்து இப்ப எண்ணெயில வதக்கின மசாலாவில் இப்ப சேர்த்துக்குவோம் வதக்கிற மசாலாவும் நம்ம சேர்த்த கிடாக்கரியுடைய சாறு எல்லாம் கொதிச்சிருச்சு பச்சையா வேக வச்ச கிடாக்கரியோட நம்ம இப்ப வந்து மசாலா வந்து இப்ப சேர்த்துருவோம் எண்ணெயில வதக்கி சேர்த்த மசாலா நல்லா கார சாரமா கொதிச்சு நல்ல பச்சைவாடா போயிருச்சு இப்ப எண்ணெயில வதக்கின தேங்காய் மசாலாவை அரைச்சி சேர்க்கிறாங்க தேங்காய் மசாலா இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தோம்னா மட்டன் உழம்பு நல்லா கெட்டியா துதிச்சு மூடி மட்டுப்போம் காரைக்குடி செட்டிநாட்டு நாட்டு கல்யாணம் விட்டு முறையில் நம்ம கிடாக்கரி குழம்பு செஞ்சதுனால மணம்னா மனம் அப்படி இருக்குங்க ஊரே மணக்குது ரெண்டு தட்டு சாப்பிடலாமா மூணு தட்டு சாப்பிடலாமா அப்படிங்கிற தோணுது இப்ப தேசியா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை நல்லா அலசி இப்ப சேர்த்துருவான் வில்லேஜ் ஹெல்த் ஸ்டேட்ல சூப்பராக ஓடி இருக்கேன் கவர்மெண்ட்